ஒன்றும் இல்லைங்க அது ஒரு கல்ச்சர் அலிமெண்ட்டுக்காக கூப்பிட்ருந்தாங்க அங்கே மாணவர்களுக்கு இருக்கும் சந்தேகம் எனக்கும் இருக்கிறது நிறையா நான் ஒரு நிரந்தரமானவனாக என்னை நியமித்து கொண்டு விட்டேன் அதனால் இனிமேல் நான் அதுதான் அதனால் எனக்கு இங்கே வருவதற்கு நிறைய உரிமை இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன் தவிர எனக்கே ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்க அவங்க இந்த காலேஜில் படிக்கலைன்னாலும் உலகத்தில் பெரிய காலேஜில் படிக்கிட்டு இருக்காங்க சொல்லிக் கொடுக்க ஆள் இருக்காங்களே தெரியல பட் முடிஞ்சவர்கள் நாம் சொல்லுவோம் அந்த செய்தி அவங்களுக்கு போய் சேரணும் இது வந்து கல்ச்சரல் மீட்டிங் எலெக்ஷன் மீட்டிங் இல்லை ஆனால் அரசியல் எல்லா இடத்துலையும் புகுந்து தாக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அதை பத்தி பேசலன்னாலும் அந்த குறியீடையாத அவங்களுக்கு காட்டணும் அவங்களுக்கு புரிய வைக்கணும் என்பதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் இது வந்து ஒரு அரசியல் மேடை பேச்சாக நீங்கள் கருதக்கூடாது நன்றி நேற்று விஜய் பேசும்

அந்த அவங்க குரலா எந்த கட்சிகளா போடுங்க நான் போட்டிருங்க அதை சொல்றது என்னுடைய கடமை அதை எந்த அரசாலையும் தடுக்க முடியாதுங்கிற நம்பிக்கை எனக்கு இருப்பதனால் நடிகர் விஜய் அவர்களை நேற்று நயினார் அவர்கள் கடுமையாக ஒரு சக நடிகராக நடிகர் விஜய் அவர்களை பாஜக மாநில நயினார் அவர்கள் விமர்சனம் செய்திருக்கிறார் ஒரு நடிகையோடு ஒப்பிட்டு மடுத்து கண்டனங்கள் தொடர்ச்சியாக அவங்க அரசியல் அது என்ன அரசியல்